Hi, welcome to Vedhigai. இன்றைக்கி வந்து நீயா நானா விமர்சனம், நல்ல விமர்சனம், ரொம்ப அருமையாக. கோபிநாத் சாருக்கு hats off to Gopinath sir. ஐநூற்றி முப்பத்தி மூணாவது எபிசோடு இப்போ தான் பார்த்தேன். நான் பார்த்த உடனேயுமே இந்த பதிவு போடுறேன். தத்து பிள்ளையும் அவர்களின் வளர்த்த பெற்றோர்களும் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் போட்டிருந்தார். அருமையான பதிவு, அருமையான பதிவு. பாவம், எவ்வளவு கஷ்டம் ஒரு குழந்தைய தத்தெடுத்து வளர்த்து அது திருப்பி நம்மளை விட்டு போயிடுமோன்னு பயப்படுறது பயங்கரம். அது ஒன்றும் ஒரு சில பேர் சொல்கிறாங்க, எங்கள் அப்பா மாதிரி கிடையவே கிடையாது, சான்ஸே இல்லை, எங்கள் அப்பா தான் எல்லாமே, எங்கள் அப்பா தான் அம்மா, அம்மா தான் அப்பா அப்படிங்கிறாப்புல அந்த குழந்தை வந்து சொல்கிறதும், அந்த குழந்தையோட துணியை வந்து உள்ளுக்குள்ளே பெட்டிக்குள்ளே எப்போ எடுத்துகிட்டு வந்தாலும் தத்தெடுத்து வந்தாலும் அப்பையிலேருந்து அந்த துணியை பத்திரப்படுத்தி வச்சுருக்காரு ஒரு அப்பா. ரொம்ப ஒவ்வொன்றும் அருமையாக இருந்தது, அருமையாக இருந்தது. ரொம்ப அழகான ஜட்ஜ்மெண்ட். எப்போவுமே இனியா நானால ஜட்ஜ்மெண்ட் ஒழுங்கால நானே வருத்தப்பட்டிருக்கேன். ஆனால் இந்த எபிசோட் அருமையான ஜட்ஜ்மெண்ட். ஒருத்தர் அப்படியே கண்ணு முன்னாடி கொண்டு வருதுங்கிறது அப்படியே காட்சி. அந்த பொண்ணுக்கு ஃபஸ்ட் ப்ரைஸ் கொடுத்த பொண்ணுக்கும் கண்ணு முன்னாடி அந்த காட்சி நானும் பார்த்தேன். இன்னொன்று வந்து ஒருத்தருக்கு வந்து பணம் கட்டுறேன் படிக்கிறதுக்கு, நான் பணம் கட்டுறேன்னு கோபிநாத் முன்னாடி வந்தது. Hats off to Gopinath. எல்லாருக்கும் அந்த மனசு வராது, உங்களுக்கு வந்திருக்கு, ரொம்ப சந்தோஷம். அப்புறம் இன்னொருத்தர் வந்து கல்யாணத்துக்கு முன்னே நான் குழந்தைய எடுத்து ரோட்டில் பிளாட்ஃபாரத்தில் கிடந்த குழந்தைய கொண்டு வந்து லண்டன் ஆக்ஸ்ஃபோர்ட் வரைக்கும் கொண்டு போயிருக்கான்னா எப்பேற்பட்ட ஒரு நல்ல மனசு. அந்த குழந்தை வந்து லண்டனில் போய் இன்ஜினியரிங் படிச்சுட்டு வந்திருக்காங்கிறபோது அப்படியே புள்ள வச்சு போச்சு. அவள் அவளுக்கு கூட ஏதாவது ஒரு ப்ரைஸ் கொடுத்துருக்கலாம் கோபிநாத். ஏன்னா சட்டுன்னு அந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணுறது அது கல்யாணத்துக்கு முன்னாடியே. ஏன்னா இந்த அம்மா அடாப்டட் சைல்டு, ஸோ ரெண்டு பேருக்கும் ஒரே ஈகோ கிளாஷு, அவள் பெற்றோருக்கும் வளர்த்தவளுக்கும். அதனால நாமளும் ஒரு குழந்தைய எடுத்து நம்ம பண்ணணும்னு ஒரு கல்யாணத்துக்கு முன்னாடியே எடுத்துட்டா பற்றிலா, அது ரொம்ப ஒரு அற்புதமானது. ஜ கடைசியில் அவர் சொன்னார், எழுத்தாளர் சொன்னது, நானும் என்ன குழந்தை இருந்தால் தான் நான் லைஃப்பில், இல்லைன்னா ஒன்றும் இல்லையா அப்படின்னு ஒரு பக்கம் எடுத்துட்டாலும், குழந்தை இல்லாத வீடு வெறும் வீடாக இருக்கும் இல்லையா. ஆனால் அந்த குழந்தைகள் இருக்கிற போது குடு குடு நாங்கள் ஓடி இங்கே ஓடி, அப்புறம் வேணால் பெருசாகி பெத்த குழந்தையிலே சண்டை தான் போடுறதுங்க.
அப்புறம் வளர்த்த குழந்தைகளுக்கு இருக்காதா? அதுகளுக்கும் மனசு ஒன்று உண்டுன்னு. அதையும் இந்த உலகம் சமுதாயம் தான் நான் சொல்லுவேன். இந்த சமுதாயம் மெனக்கெட்டு இந்த விஷயத்த நீ தத்து பிள்ளையாக்கும், அவளுக்கு பிறக்கலை, இதெல்லாம் தேவையா? ஆ முக்கியமான விஷயத்தை பார்க்கணும். ஏதோ அவளுக்கு குழந்தை இல்லை, அவள் குழந்தை எடுத்து வளர்த்துருக்கா, ஓகே ரொம்ப சந்தோஷம், அப்படி கொண்டு போகணுமே ஒழிஞ்சு அதை வந்து துவஜங்கட்டின்னு சொல்கிறதுங்கிறது ரொம்ப பொல்லாத்தனம். அது நிறைய பேர்ட்ட இருக்குது. அது கல்யாணத்துலலாம் போய் சொல்லியிருக்கா, அவள் கண்ணை கண்ணை காட்டுறா பயமாக. அப்போ கூட அது விடாமல் அதை பற்றி பேசிட்டு அந்த குழந்தைக்கு தெரிய தெரிய வச்சு, ஏன் தெரியாமல் இருந்துட்டு போட்டுமே, கடைசி வரைக்கும் இவ தான் அப்பா அம்மான்னு இருந்தால் என்ன, எப்படியாவது அவள்கிட்ட போய் அதை போய் புகுத்திடணும் அப்படின்னு ஒரு எண்ணம். இன்னொரு குழந்தை சொல்கிறது, நான் எங்கள் அம்மா அப்பாவை எங்கள் அம்மாவை பார்க்கணும் போல் இருக்குது, ஏன் என்னை விட்டுட்டு போனேன், என்ன கேட்க போகிற, அதான் உன்னை வேண்டான்னு விட்டுட்டு போயிட்டா, அப்புறம் எதுக்கு அதை போய் மண்டையில் போட்டு குழஞ்சிக்கிற, இங்கே உன்னை தான் வேலையே விட்டுட்டு உன்னை உனக்காக வாழ்ந்திருக்கா ஒரு ஜீவன், அவளுக்காக நீ வாழுமா, ஏம்மா அப்படி பண்ணணும்? அந்த அம்மா போய் பா அம்மா போய் பார்த்து என்ன பண்ண போகிற? இன்னொருத்தர் சொல்கிறா, எனக்கு இப்போ அந்த வீட்டில் எனக்கு எதுவுமே கிடைக்காது, நான் இங்கே ராஜா வீட்டு கண்ணுக்குட்டியாக இருக்கேன். யதார்த்தத்தை சொல்கிறது ஒரு பொண்ணு. ஸோ இந்த எபிசோட் ரொம்ப அருமையான எபிசோட், மிஸ் பண்ணாதீங்க பாருங்கோ. நான் வந்து எப்போ பார்த்தாலும் நீயா நானா விமர்சனம் சொல்லிட்டு கோபிநாத்தை திட்டுற வேலை மட்டும் என்னோடய வேலை இல்லை. நல்லது பண்ணாலும் நம்ம பண்ண சொல்ல வேண்டியது நம்மளோட கடமை. ஏன்னா நான் ஒரு யூடியூப் சேனல் வச்சு நடத்துகிறேன், ஒரு தமிழ் ஆசிரியை, நானும் நீயா நானால கலந்துட்டுருக்கேன், எழுத்தாளர். அப்படி இருக்கிறம்போது ரெண்டையுமே கிரிட்டிசைஸ் பண்ணுறது தான் என்னோடய வேலையாக இருக்கணும். ஒரே பக்கமாக எப்போ பார்த்தாலும் கோபிநாத்தை திட்டின்னு இருக்கிறது வேலை கிடையாது. ஆனால் இந்த எபிசோட் சூப்பர்பு சூப்பர், ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுக்கு முன்னாள்லாம் ஒன்று பார்த்தேன், முதியோர் வந்து மாமியார் வந்து சாப்பிட்டுட்டா நிறையா சொல்லலாமா, அது மாதிரிலாம் பேசலாமா, ஒரு பொண்ணு ஒரு பயமாக தான் சொல்கிறது. மாமியார் இருந்தபோது ஏழாயிரத்தி ஐநூறுரூவா ப்ரொவிஷன் ஆச்சு, மாமியார் போனால் ஆயிரத்தி ஐநூறுரூவா. இதெல்லாம் நல்லாவே இல்லை இல்லை அசிங்கம் இல்லை. நாளைக்கு ஓம்புள்ள பொண்ணெல்லாம் நினைக்காத அந்த மாதிரி அந்த எபிசோடில். அதனால் எனக்கு அது பிடிக்கல. எப்போ பார்த்தாலும் எனக்கு கிரிட்டிக்காக தான் இந்த விமர்சனத்தை போட வேண்டாங்கிறதுனால தான் நல்ல ஒரு எபிசோடை பார்த்து திருப்தியில் உடனே இப்போ இந்த பதிவு பண்ணியிருக்கேன். நன்றி, வணக்கம், பாய்.